அவிசெறிந்து ஆயிரம் வேட்டலின் ஒன்றன் உயிர் செகுத்துண்ணாமை நண்ப நன்று என்பது இன்றைய நாளுக்கான குறள். இதனுடைய விளக்கம் என்னவென்றால், ஆயிரக்கணக்கில் செலவு செய்து நெய் முதலிய அனைத்து பொருள்களையும் தீயிலிட்டு கொளுத்தி ஒரு வேள்வி செய்கிறார்களே, அதனை விட அந்த வேள்வி செய்வதனால் என்ன பயன் கிடைக்குமோ அதனை விட ஒருவன் அந்த புலால் உண்ணாமல் இருக்கும்போது கிடைப்பது பெரிய விஷயம். அதனை விட இது பெரியதாகும் என்று கூற வருகிறார் வள்ளுவர். அதாவது லட்சக்கணக்கில் செலவு செய்து வேள்விகள் செய்வதை விட ஒருவன் புலால் உண்ணாமல் இருந்தாலே அதனை விட சிறப்பானதாகும் என்று கூற வருகிறார் வள்ளுவர். ஏனெனில் அந்த ஒரு உயிரை நாம் வாட்டி வதைத்து அதனை உண்ணும்போது அதனுடைய பாவங்கள் அத்தனையும் நமக்குத்தான் வந்து சேரும். எனவேதான் இத்தகு வேள்விகளை செய்துவிட்டு அத்தகு காரியங்களை செய்வதை விட இந்த வேள்விகளை விட அது பெரியது. அதை உண்ணாமல் இருப்பது, புலால் உண்ணாமல் இருப்பது இதை விட பெரியது என்று கூற வருகிறார் வள்ளுவர். எனவே அந்த வேள்வியை விட சிறப்பான ஒரு காரியமாக அதை போற்றி பா கூறுகிறார் அந்த புலால் உண்ணாமையை. அதனை பின்பற்றி நாமும் அவ்வாறு புலால் உண்ணாமல் இருந்தால் அத்தகு சிறப்பு அடையலாம். எனவே நாமும் அதனை பின்பற்றுவோமாக என்று கூறி விடைபெற்று கொள்ளுகிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யவும், ஷேர் செய்யவும். இதுவரை எனக்கு சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்த அனைத்து நண்பர்களுக்கும் என் நன்றிகளை பகிர்ந்து கூற ஆசைப்படுகிறேன். ஏனெனில் தற்போது கிட்டத்தட்ட ஒரு நூறு சப்ஸ்கிரைபர் லெவலுக்கு வந்துவிட்டேன். இன்னமும் எனக்கு தொடர்ந்து ஆதரவு தந்தீர்களானால் நான் இன்னும் சிறிது உற்சாகமாக இந்த காணொலியை உங்களுக்கு படைப்பேன் என்று உறுதி கூறுகிறேன். வணக்கம்.